நாட்டில் திடீர் பரபரப்பு. அனுர இட்ட அவசர கட்டளை. நாட்டை விட்டு வெளியேறிய பிரபல அரிசி வியாபாரி. வவுனியாவில் சற்று முன்னர் கடும் பதற்றம். போலீசார் மீது தாக்குதல் முயற்சி. பணி செய்ய தடுத்த நபர்களும் அதிரடி கைது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மீது யாழ் போலீஸ் நிலையத்தில் சற்று முன்னர் முறைப்பாடு. யாழ் வன்முறை குழுவின் தலைவர் கனடாவில் கைது. கொலை முயற்சியில் சிக்கியதாக தகவல். வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழ்ப்பாண தமிழ் எம்பி வாகனம் பாரிய விபத்து. சிங்கள பகுதியில் எம்பியின் வாகனம் மோதி பெண்ணொருவர் உயிரிழப்பு. தேங்காய்க்கு தட்டுப்பாடு. சிற்றுண்டி சாலைகளில் சம்பல் இல்லை. ஸ்ரீலங்காவில் புதிய பரபரப்பு தகவல். சிராட்டிக்குளம் பகுதியில் குறைகள் சந்திப்பு. மக்களின் குறைகளை கேட்டறிந்தார் ரவிகரன் எம்பி. நிர்ணய விலைக்கு அரிசியை விற்பனை செய்ய முடியாது. முரண்படும் மொத்த விற்பனையாளர்கள். மக்களின் நிலை பெரும் அவலத்தில். சிறப்பாக இடம்பெற்ற மன்னார் பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலய திருவிழா. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. விடுதலை புலிகள் மீதான தடை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடிப்பு. மீண்டும் தமிழர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அரசு. நாட்டில் திடீரென்று பொருளாதார இறுக்க நிலையொன்று பதிவாகியுள்ளதாக அறிய முடிகின்றது. தேங்காய், அரிசி மற்றும் முட்டை உள்ளிட்ட பொருட்களின் விலைகளில் திடீரென்று உயர்வு அவதானிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி வியாபாரிகளுடன் திடீர் கூட்டம் ஒன்றை கூட்டியிருந்த ஜனாதிபதி அனுரகுமார 1 கிலோ நாட்டு அரிசியின் 225 ரூபாய் மொத்த விலைக்கும் 230 ரூபாய் சில்லறை விலைக்கும் பாவனையாளர்களுக்கு வழங்குமாறு அரிசி விற்பனையாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருந்தார். இது தொடர்பில் அடுத்த 10 நாட்களுக்குள் அவதானமாக செயல்படுமாறும் இதற்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துமாறும் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். மேலும் வெளிநாடுகளில் இருந்தும் அரிசி வரவழைக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ள நிலையில் நாட்டின் பிரபல அரிசி வியாபாரியான டட்லி சிறிசேன திடீரென்று நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடு சென்றதாக கூறப்படுகிறது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரிசி நெருக்கடி தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான கலந்துரையாடலில் கலந்து கொண்ட மறுநாள் அவர் தனிப்பட்ட விஜயம் ஒன்றை மேற்கொண்டு வெளிநாடு சென்றுள்ளார். இதேவேளை பொலன்னறுவையில் உள்ள அரளிய உள்ளிட்ட அரிசி ஆலைகளை நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகள் கண்காணிக்க ஆரம்பித்துள்ளனர். அத்துடன் அதிகார சபையின் 2 அதிகாரிகள் அங்கு நிலை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வவுனியாவில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஒன்று ஏற்பட்டுள்ளது. வவுனியா நீதிமன்றத்திற்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபர் ஒருவர் அந்த வீதியில் நிற்பதை அவதானித்த வவுனியா போலீசார் அவரை மடக்கி பிடித்துள்ளனர். இதன்போது அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட நபர் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இதேவேளை குறித்த நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்ட போது அந்த பகுதியில் தொலைபேசியில் ஒளிப்படம் எடுத்து குழப்பம் விளைவித்தார்கள் என தெரிவித்து மேலும் 2 பேரை வவுனியா போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு எதிராக இவ்வாறு முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து பணிக்கு இடையூறு செய்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மீது முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையின் வடபகுதியை மையமாக கொண்ட ஆவா குழு எனப்படும் குற்ற கும்பலின் தலைவன் என நம்பப்படும் இலங்கை பிரஜையொருவர் கனடாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். அஜந்தன் சுப்பிரமணியம் என்று அழைக்கப்படும் 32 வயதான பிரசன்ன நல்லலிங்கம் இந்த வசந்த காலத்தில் டொரண்டோவில் கைது செய்யப்பட்ட பின்னர் கொலை குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள பிரான்சுக்கு நாடு கடத்தப்படுவதை எதிர்கொள்கிறார் என கனேடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2022 செப்டம்பரில் பிரான்சில் அபிராமன் பாலகிருஷ்ணன் கும்பல் கொன்றது மற்றும் மற்றொரு நபரை கொலை செய்ய முயன்றமை தொடர்பாக நல்லலிங்கத்தை நாடு கடத்த முயன்றதாக கனடாவின் நீதித்துறை உறுதி செய்தது. சுப்பிரமணியம் இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் செயல்படும் சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் கும்பலான ஆவா எனப்படும் குழு தலைவர் என்று நம்பப்படுகிறது. ஆவா எல்சி பாய்ஸின் போட்டியாளர்களாக அறியப்பட்ட ஒரு குழுவை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அரசாங்கத்தில் உள்ள எந்தவொரு தரப்பினரும் வாகன இறக்குமதி தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வாகனங்களை வாங்குவது அல்லது விற்பது குறித்து குழப்பமடைய தேவையில்லை என குறித்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே குறிப்பிட்டுள்ளார். தற்போது வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் 4-5 வருடங்களாக வாகனமின்றி எங்களது துறை வீழ்ச்சியடைந்துள்ளது. இந்த ஆண்டு பேருந்துகள் மற்றும் லொரிகள் கொண்டு வரப்படும் என்றும் அதன் பிறகு ஏனைய வாகனங்களையும் 2ஆம் மற்றும் 3ஆம் கட்டத்தின் கீழ் விரைவில் கொண்டு வர முடியும் என நம்புகின்றோம். தற்போது எந்தவொரு வாகனத்தையும் கொண்டு வர அரசாங்கத்திற்கு தீர்மானமில்லை. புதிய அரசாங்கத்தின் இந்த முடிவு மாறுமா என்றும் கூற முடியாது. இந்நிலையில் தங்களிடமுள்ள வாகனத்தை விற்பனை செய்வது தொடர்பில் யாரும் குழப்பமடைய தேவையில்லை. வாகனங்கள் எப்போது கொண்டு வரப்படும் என அரசாங்கம் இன்னும் உறுதியாக அறிவிக்கவில்லை. எனினும் இது குறித்து அரசாங்கம் அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக் கொள்கின்றோம். அவ்வாறான அறிவிப்பு வெளியாகும் வரை வாகன உரிமையாளர்கள் குறைந்த விலையில் வாகனங்களை விற்பனை செய்வதை தவிர்க்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் மோதியதில் படுகாயமடைந்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக வென்னப்புவ போலீசார் தெரிவிக்கின்றனர். புத்தளம் பொலவத்தை சந்தியிலுள்ள பாதசாரி கடவையில் நடந்து சென்ற யாசக பெண் ஒருவர் மீதே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் மோதியுள்ளது. உயிரிழந்தவர் 65 முதல் 70 வயதுக்கு இடைப்பட்டவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி ஜீப்பில் பயணித்துக் கொண்டிருந்த பொழுது இந்த விபத்து இடம்பெற்றது. மேலும் விபத்து தொடர்பில் கஜேந்திரகுமாரின் சாரதியான கினஸ்கிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த 60 வயதான நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக வென்னப்புவ போலீசார் தெரிவிக்கின்றனர். நாட்டில் சந்தையில் தேங்காய்களின் விலை அதிகரித்துள்ளதன் காரணமாக நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான இடங்களில் உள்ள சிற்றுண்டி சாலைகளில் தேங்காய் சம்பல் மற்றும் தேங்காய் பாலில் செய்யப்பட்ட குழம்பு வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளது. இதனை அகில இலங்கை சிற்றுண்டி சாலை நடத்துவோர் சங்கத்தின் தலைவர் கர்ஷன ருஷான் தெரிவித்துள்ளார். அதன்படி ஒரு தேங்காயின் விலை சந்தையில் 200 ரூபாய் வரை உயர்வடைந்துள்ளது. அரிசி, முட்டை, உப்பு, தேங்காய் ஆகியவற்றின் விலைகள் உயர்வினால் உணவுப் பொருட்களின் விலை 30% கேன்டீன்களில் அதிகரிக்கப்படும் என கர்ஷன ருஷான் தெரிவித்தார். Mullaithivu மாந்தை கிழக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சிராட்டிக்குளம் பகுதியில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மக்கள் குறைகள் சந்திப்பொன்றை நடத்தியுள்ளார். குறித்த கிராமமானது Mullaithivu மாவட்டத்தின் எல்லைப்புற கிராமம் என்பதுடன் வெள்ள அனர்த்தத்தின் பொழுது இந்த கிராமத்துக்கு செல்வதற்கான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டிருந்ததால் குறித்த சிராட்டிக்குளம் கிராமம் தனிமைப்படுத்தப்பட்டிருந்தது. இதனால் குறித்த கிராம மக்கள் பெருத்த இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வந்தனர். இந்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் குறித்த கிராமத்துக்கு நேரடியாக சென்று அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். இதன் பொழுது சிராட்டிக்குளம் கிராமத்துக்கு செல்லும் பிரதான வீதி சீரமைப்பு, நெல் உலரவிடும் தளம் அமைத்தல், ஜானைவேலி அமைத்தல், சிராட்டிக்குளம் மாதிரி கிராமத்தில் தாழ்நில பகுதியில் வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளதால் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், பொது போக்குவரத்து பிரச்சினை, வனவள திணைக்களத்தால் மக்களின் காணிகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளமை உள்ளிட்ட விடயங்கள் இதன்போது மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டது. அந்த வகையில் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்த நாடாளுமன்ற உறுப்பினர் குறித்த பிரச்சினைகள் தொடர்பான கோரிக்கை கடிதங்களை தனித்தனியே தன்னிடம் கையளிக்குமாறு தெரிவித்ததுடன் உரிய தரப்பினரோடு பேசி உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் குறித்த மக்கள் சந்திப்பில் சமூக செயற்பாட்டாளர்களான ஜோகானந்த ராசா, உதயகுமார் ஆகியோரும் நாடாளுமன்ற உறுப்பினருடன் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தின் நிர்ணய விலைக்கு அரிசியை விற்பனை செய்ய முடியாது என அரிசி மொத்த விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதிகரித்த விலைக்கே மொத்த விற்பனையாளர்கள் அரிசியை கொள்வனவு செய்வதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். 5 முதல் 10 ரூபாய் இடைப்பட்ட லாபத்தில் அரிசியை எவ்வாறு விற்பனை செய்வது? அதே நேரம் நாடு அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு நிலவுகிறது. இந்த நிலை தொடருமாயின் அரிசி வர்த்தகத்தை கைவிட நேரிடும் என அரிசி மொத்த விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். மன்னார் பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலயத்தின் திருவிழா திருப்பலி நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் அருட்தந்தையர்கள் இணைந்து கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது. பேசாலை புனித வெற்றி நாயகி ஆலய திருவிழா கடந்த மாதம் 29ஆம் தேதி மாலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. தொடர்ந்து நவநாள் திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்பட்டன. நேற்று முன்தினம் சனிக்கிழமை மாலை வேஸ்பர் ஆராதனையும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை திருவிழா திருப்பலியும் இடம்பெற்றது. பேசாலை புனித வெற்றி நாயகி ஆலய பங்கு தந்தையின் ஏற்பாட்டில் மன்னார் மறைமாவட்டத்தின் ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் அருட்தந்தையர்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்திருந்தனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து திருச்சிறுவ பவனியும் அதனைத் தொடர்ந்து ஆசியும் மன்னார் மாவட்ட ஆயரால் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இதன் பொழுது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மீதான தடை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி விடுதலை புலிகள் மீதான 5 ஆண்டு தடை நீடிப்பை டெல்லி உயர்நீதிமன்ற நடுவர் மன்றம் உறுதி செய்துள்ளது. கடந்த மே மாதம் 14ஆம் தேதி 5 ஆண்டு தடை நீடிக்கப்பட்ட பின்னர் சட்டவிரோத செயல்கள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் அந்த நடுவர் மன்றத்தை மத்திய உள்துறை அமைச்சு அமைத்துள்ளது. இலங்கை தமிழர்களுக்கு தனியீழம் வழங்க போராடிய விடுதலை புலிகள் இயக்கம் இந்தியாவில் ஏற்கனவே தடை செய்யப்பட்டிருந்தது. அந்த தடை முடிவுக்கு வரவிருந்த வேளை மேலும் 5 ஆண்டுகளுக்கு தடையை நீடித்து மத்திய உள்துறை அமைச்சு உத்தரவிட்டது. தொடர்ந்து அந்த இயக்கத்தை சட்டவிரோத அமைப்பென்று அறிவிக்க போதிய காரணம் உள்ளதா என்பதை முடிவு செய்ய டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி மன்மீத் பிரீதம் சிங் அரோரா தலைமையில் நடுவர் மன்றம் ஏற்படுத்தப்பட்டது. இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை உள்துறை அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. நாட்டில் திடீர் பரபரப்பு, அனுர இட்ட அவசர கட்டளை, நாட்டை விட்டு வெளியேறிய பிரபல அரிசி வியாபாரி. வவுனியாவில் சற்று முன்னர் கடும் பதற்றம், போலீசார் மீது தாக்குதல் முயற்சி, பணி செய்ய தடுத்த நபர்களும் அதிரடி கைது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மீது யாழ் போலீஸ் நிலையத்தில் சற்று முன்னர் முறைப்பாடு. யாழ் வன்முறை குழுவின் தலைவர் கனடாவில் கைது, கொலை முயற்சியில் சிக்கியதாக தகவல். வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு.
யாழ்ப்பாண தமிழ் எம்பி வாகனம் பாரிய விபத்து. சிங்கள பகுதியில் எம்பியின் வாகனம் மோதி பெண்ணொருவர் உயிரிழப்பு. தேங்காய்க்கு தட்டுப்பாடு, சிற்றுண்டி சாலைகளில் சம்பல் இல்லை. ஸ்ரீலங்காவில் புதிய பரபரப்பு தகவல். சிராட்டிக்குளம் பகுதியில் குறைகள் சந்திப்பு. மக்களின் குறைகளை கேட்டறிந்தார் ரவிகரன் எம்பி. நிர்ணய விலைக்கு அரிசியை விற்பனை செய்ய முடியாது, முரண்படும் மொத்த விற்பனையாளர்கள். மக்களின் நிலை பெரும் அவலத்தில். சிறப்பாக இடம்பெற்ற மன்னார் பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலய திருவிழா, பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. விடுதலை புலிகள் மீதான தடை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடிப்பு. மீண்டும் தமிழர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அரசு.